வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தல் மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் நாளை அடுத்து அரசியல் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர் எழுபது வயதுக்கு மேற்பட்டோர் எவ்வித நிபந்தனையுமின்றி ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் பயன்களை பெறுவதற்கான நடவடிக்கைகளை பிஜேபி மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் நாட்டில் அதிகரித்து வரும் பணவீக்கத்தையும் விலைவாசி உயர்வையும் கட்டுப்படுத்த பிஜேபி தலைமையிலான அரசு தவறிவிட்டதாக காங்கிரஸ் பொதுச்செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு நாளை நடைபெறுகிறது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் குஜராத் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் மக்களவைத் தேர்தல் மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் நாளை முடிவடைய உள்ள நிலையில் அரசியல் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர் பிரதமரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு நரேந்திர மோடி ஜார்க்கண்ட் மற்றும் பீகார் மாநிலங்களில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார் மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பத்து ஆண்டுகால ஆட்சியில் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக ஜார்க்கண்ட் மாநிலம் பலாமு மாவட்டத்தில் தேர்தல் கூட்டத்தில் உரையாற்றுகையில் அவர் தெரிவித்தாா் தாம் பிரதமராகவும் முதலமைச்சராகவும் கடமையாற்றிய இருபத்தைந்து ஆண்டுகளில் எந்தவொரு ஊழல் புகாருக்கும் இடமளிக்காத வகையில் செயல்பட்டதாக அவர் கூறினார் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சியைச் சேர்ந்தவர்கள் வாரிசு அரசியலுக்கு முன்னுரிமை அளித்து அதிக அளவில் பணத்தையும் சொத்துக்களையும் சேர்த்துள்ளதாக குற்றம் சாட்டினார் பீகார் மாநிலம் தர்பங்காவில் தேர்தல் கூட்டத்தில் பேசிய திரு நரேந்திர மோடி எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் எவ்வித நிபந்தனையுமின்றி ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் மருத்துவ காப்பீடு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை தமது கட்சி மேற்கொள்ளும் என்று கூறினார் தர்பங்காவில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை விரைவில் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் பீகார் மாநிலத்தில் ஆட்சி செய்த காங்கிரஸ் மற்றும் ராஷ்ட்ரீய ஜனதாதள் கட்சிகள் மாநிலத்தின் வளர்ச்சிக்கான திட்டங்களை நிறைவேற்றவில்லை என்றும் திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார் நாட்டில் அதிகரித்து வரும் பணவீக்கத்தையும் விலைவாசி உயர்வையும் கட்டுப்படுத்த பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தவறிவிட்டதாக காங்கிரஸ் பொதுச்செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார் கர்நாடக மாநிலம் தேவாங்ரேயில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளையும் அக்கட்சி மேற்கொள்ளவில்லை என்று கூறினார் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுவோரை தடுக்க பிஜேபி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார் மருத்துவ வசதி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பெற முடியாத நிலைக்கு சாதாரண மக்கள் தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார் மக்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யவோ அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவோ பிஜேபி எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் திருமதி பிரியங்கா காந்தி குறை கூறினாா் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு நாளை நடைபெறுகிறது இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது நாடு முழுவதிலும் உள்ள ஐநூற்று ஐம்பத்தி ஏழு நகரங்களில் நடைபெறவுள்ள இந்த தேர்வை இருபத்தி நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் எழுத உள்ளனர் வெளிநாடுகளில் பதினான்கு நகரங்களிலும் இந்த தேர்வு நடைபெறவுள்ளது பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை மணி ஐந்து இருபது வரை இந்த தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த தேர்வில் பங்கேற்போர் தங்களுக்கான புகைப்படத்தினார் அனுமதி சீட்டை இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது இந்த அடையாள அட்டையில் புகைப்படம் தேர்வு எழுதுவோரின் கையெழுத்து தேர்வு எண் பார்கோட் ஆகியவை பெற்றிருப்பதால் இந்த தகவல்கள் தெளிவாக தெரியும் அளவுக்கு பதிவிறக்கம் செய்யப்பட வேண்டும் என்றும் தேசிய தேர்வுகள் முகமை தெரிவித்துள்ளது தேர்வு எழுதுவோர் தேர்வுக் கூடத்திற்கு முன்கூட்டியே வந்திருந்து அனைத்து நடைமுறைகளையும் முடித்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது காவிரி டெல்டா மாவட்டங்களில் பயிர்களை காக்க பனிரண்டு மணி நேரம் மும்முனை மின்சாரம் வழங்க மாநில அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் காவிரி பாசன மாவட்டங்களில் பல லட்சம் ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள நெல் கரும்பு வாழை பருத்தி மற்றும் பயிறு வகை பயிர்களும் கோடை வறட்சியின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார் நிலத்தடி நீரை பயன்படுத்தி பயிர்களை பாதுகாக்கும் வகையில் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் வழங்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார் கோவை மக்களின் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மேல் பவானி அணையிலிருந்து ராட்சத மோட்டார் மூலம் பில்லூர் அணைக்கு தண்ணீர் விநியோகிக்கப்படும் என்று மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது இருபத்தி ஒன்பது ஆண்டுகால வரலாற்றில் முதன்முறையாக மாற்று ஏற்பாடு மூலம் கோவைக்கு குடிநீர் விநியோகிக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கோவை மாவட்டத்தில் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கும் பில்லூர் அணைக்கு செல்லும் தண்ணீரும் கடந்த சில நாட்களாக தடைப்பட்டுள்ளது இதனையடுத்து நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அப்பர் பவானி அணையிலிருந்து பில்லூர் அணைக்கு தண்ணீர் கொண்டு சென்று அங்கிருந்து கோவை மக்களுக்கு தண்ணீர் விநியோகிக்க முடிவு செய்யப்பட்டது அதனையடுத்து அறுபது அடி நீர்மட்டம் கொண்ட அப்பர் பவானி அணையில் ராட்சத மோட்டார்கள் பொருத்தப்பட்டு சுரங்கப்பாதை வழியாக தண்ணீர் வெளியேற்றப்பட்டு அத்திக்கடவு வழியாக பில்லூருக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது நாளொன்றுக்கு இருநூறு கன அடி தண்ணீர் அப்பர் பவானி அணையிலிருந்து கொண்டு செல்லப்படுகிறது ஜூன் பதினைந்தாம் தேதி வரை அப்பர் பவானியிலிருந்து கோவைக்கு தண்ணீர் விநியோகம் செய்யப்பட உள்ளது பில்லூர் குடிநீர் திட்டம் தொடங்கப்பட்டு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆன சூழ்நிலையில் முதல் முறையாக அப்பர் பவானி அணையிலிருந்து கோவைக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது உதகையிலிருந்து சரவணன் நீங்கள் சென்னையில் கிண்டியில் அமைந்துள்ள காந்தி மணி மண்டபம் பெருந்தலைவர் காமராஜர் மணி மண்டபம் உள்ளிட்ட அனைத்து மணி மண்டபங்களிலும் மேற்கொள்ளப்படும் பராமரிப்பு பணிகளை மாநில மக்கள் தொடர்புத்துறை இயக்குநர் திரு இரா வைத்தியநாதன் இன்று நேரில் ஆய்வு செய்தார் காந்தி மண்டப வளாகத்தில் உள்ள காந்தி அருங்காட்சியகம் காமராஜர் நினைவகம் மற்றும் பக்தவச்சலம் நினைவகத்தில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்பட்ட கட்டிடப் பணிகளை அவர் ஆய்வு செய்தார் இந்த வளாகத்தை மேம்படுத்துவதற்கான திட்ட மதிப்பீட்டை உடனடியாக வழங்குமாறு பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார் சுதந்திரப் போராட்ட தியாகிகளின் சிலைகளையும் நினைவுச் சின்னங்களையும் பராமரிப்பது தொடர்பாகவும் அவர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார் தமிழகத்தில் அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்தறிவியல் இன்று தொடங்கியது இதையடுத்து மாநிலத்தின் உள் மாவட்டங்களில் வெப்பம் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார் அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு உள் தமிழக மாவட்டங்களில் பொதுவாக இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பமதியு காணப்படலாம் வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப சூழல் நிலவக்கூடும் மூன்று நாட்களுக்கு தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் ஒரு சில இடங்களிலும் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை ஏழாம் தேதி அன்று மேற்கு மலை மாவட்டங்களான நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வட உள் தமிழக மாவட்டங்களான தர்மபுரி கிருஷ்ணகிரி சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது மாவட்டச் செய்திகள் சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பகுதியில் தனியார் பேருந்து அண்மையில் விபத்துக்குள்ளானதை அடுத்து மலைப்பகுதியில் இயக்கப்படும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளை ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி இன்று ஆய்வு செய்தார் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேல்மங்கலம் கிராமத்தில் சந்தேகத்திற்கிடமான நான்கு பேரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்து வெடிகுண்டுகள் மற்றும் ஆயுதங்களை கைப்பற்றினர் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் பொப்பான் கண்மாயில் மீன்பிடி திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது திருப்பத்தூர் கிளைச்சிறையில் அடிப்படை வசதிகள் குறித்து ஆட்சியரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் இன்று நேரில் ஆய்வு செய்தனர் கோவில்பட்டியில் ரேஷன் அரிசி கடத்திய ஆறு பேரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்து ஆயிரத்து நூற்று ஐம்பது கிலோ ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்தனர் அக்னி நட்சத்திரம் தொடங்கியதையடுத்து திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் இன்று முதல் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை தாராபிஷேகம் நடைபெறுகிறது திண்டுக்கல் மாவட்டம் ஆடலூர் அருகே மின்சாரம் தாக்கி ஆண் யானை ஒன்று உயிரிழந்தது தொடர்பாக வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் விளையாட்டுச் செய்திகள் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று உள்ள ஆட்டத்தில் குஜராத் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது பெங்களூருவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது ஐஎஸ்எல் கால்பந்து போட்டி இறுதி ஆட்டத்தில் இன்று மோகன் பகான் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது கொல்கத்தாவில் இப்போட்டி மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது லக்சம்பர்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தாரா ஷா ஷிராக் சென் தர்ஷன் பூஜாரி மற்றும் தேவிகா சிஹாக் ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் சுவிட்சர்லாந்தின் மிலேனா ஷெனிடரை இருபத்தி ஒன்று பதினெட்டு இருபத்தி ஒன்று பதினாறு என்ற செட்கணக்கில் வென்றார் மற்றொரு ஆட்டத்தில் தேவிகா சிஹாக் பல்கேரியாவின் கலோயானா நல்பொந்தோவோவை இருபத்தி ஒன்று பனிரெண்டு இருபத்தி ஒன்று பதினாறு என்ற செட்கணக்கில் வென்றார் ஒற்றையர் பிரிவு இந்தியாவின் தர்ஷன் புஜாரி டென்மார்க்கின் மேட்ஸ் ஜூயல் மூலரை இருபத்தி ஒன்று பதினான்கு பதினேழு என்ற சர்க்கணக்கில் வென்றார் மற்றொரு ஆட்டத்தில் ஷிராக் சென் ஸ்வீடனின் கஸ்டாப் ஜார்க்லரை பதினேழு வென்றார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தல் மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் நாளை அடுத்து அரசியல் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர் எழுபது வயதுக்கு மேற்பட்டோர் எவ்வித நிபந்தனையுமின்றி ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் பயன்களை பெறுவதற்கான நடவடிக்கைகளை பிஜேபி மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் நாட்டில் அதிகரித்து வரும் பணவீக்கத்தையும் விலைவாசி உயர்வையும் கட்டுப்படுத்த பிஜேபி தலைமையிலான அரசு தவறிவிட்டதாக காங்கிரஸ் பொதுச்செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு நாளை நடைபெறுகிறது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் குஜராத் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த நிறைவடைந்தது